විශ්වාස කරලා තමුන්වහන්සේලා විසඳා ගැනීම සඳහා අපේක්ෂා කරන ප්‍රශ්න තියෙනවා.
நீங்கள் எம்மிடமிருந்து நிவர்த்திக்க எதிர்பார்க்கும் பல பிரச்சினைகள் உள்ளன.
ඒවා අපි විසඳනවා. මොන මොන විදිය ලේබල් ගහන්න හැදුවත් මොන ආකාරයෙන් අපිට විරුද්ධතාවය දක්වන්න උත්සාහ කරා ජාතිවාදී කණ්ඩායම් අපි නොබියව තමුන්වහන්සේලාගේ අයිතිවාසිකම් ජාතික සමගිය සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග සියල්ල ගන්න බවට මම සහතික මම එකින් එක කියන්නම්.
அந்த பிரச்சினைகளை நாம் நிவர்த்திப்போம். இனவாத குழுக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முற்பட்டாலும் நாம் அச்சமின்றி அந்த பிரச்சினைகளை தீர்ப்போம். உங்களது உரிமைகளை பாதுகாத்து தேசிய ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் முன்னெடுப்போம்.
පළමු කොටම ආරක්ෂක හේතුන් මත ජනතාවට අයිති ඉඩම් පවරගෙන තිබෙනවා.
நான் ஒவ்வொன்றாக கூறுகின்றேன். முதலாவது, பாதுகாப்பு காரணத்துக்காக மக்களின் காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன.
යුද්ධයක් නෑ. වෙන කාට හරි කියන්න පුළුවන් යුද්ධ තිබෙන වෙලාව නිවාස වුණා කියලා. තව දුරටත් ආරක්ෂක හේතුන් යයි කියා මුවා වෙමින් ජනතාවගේ ඉඩම් ආණ්ඩුව අතේ තියාගෙන ඉන්න අයිතියක් නෑ.
தற்போது யுத்தம் ஒன்று நாட்டில் இல்லை. தொடர்ந்தும் பாதுகாப்பு காரணத்தை முன்னிறுத்தி பொதுமக்களின் காணிகளை அரசாங்கம் தன்வசம் வைத்திருப்பதற்கு எவ்வித உரிமையும் இல்லை.
නිදහස් කළ හැකි හැම ඉඩමක්ම තමුන්නාන්සලාට නිදහස් කරලා දෙනවා. පදිංචි වෙන්න කතා කරන්න වෙනවා. අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි.
விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளையும் நாம் விடுவிப்போம்.
නායක වැඩ කරේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන ආයෙ යුද්ධයක් එයි.
அதில் சென்று வசிக்கலாம், அதில் விவசாயம் செய்யலாம்.
මේ අල්ලගත් තැන් වල හමුදා කඳවුරු තියෙන්න ඕන ආයෙ යුද්ධයක් එයි.
நாம் அந்த காணிகளை உங்களுக்கு மீண்டும் வழங்குவோம்.
හැබැයි අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා නතර කරන්න තමයි ජාතික ජන බලවේගය වැඩ කරන්නේ.
மீண்டும் ஒரு முறை யுத்தம் ஏற்படும் என்ற நோக்கில் நாம் செயற்படுவதில்லை. ஆனால் ஏனையவர்கள் காணிகளை தொடர்ந்தும் கையகப்படுத்தி வைத்திருந்தனர். மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படும் என்று அவர்கள் நினைத்தனர். மீண்டும் ஒரு முறை யுத்தம் ஏற்படும் என்று நினைத்து இராணுவ முகாம்களை தொடர்ந்தும் அவ்வாறே வைத்திருந்தனர். எனினும் நாம் அவ்வாறு செயற்படுவதில்லை. மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாது என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் செயற்படுகின்றோம். அதுவே அரசாங்கத்தின் பொறுப்பும் கூட. அதே போன்று இந்த பிரதேசங்களில் அதிகளவிலான வீதிகள் மூடப்பட்டிருந்தன. படிப்படியாக அந்த வீதிகளை நாம் மீண்டும் திறப்போம். கொழும்பிலும் வீதிகள் மூடப்பட்டன. ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாகவும் அலரி மாளிகைக்கு முன்பாகவும் மூடப்பட்டிருந்த வீதிகளை கூட நாம் திறந்தோம். ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகைக்கு முன்பாகவிருந்த வீதிகளை திறக்க முடியுமாயின் யாழ்ப்பாணத்தில் வீதிகளை மூடி வைப்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அனைத்து வீதிகளையும் திறப்போம். யாழ்ப்பாணத்தை நாம் வளமை நிலைக்கு கொண்டு வருவோம்.
යාපනයේ ගේනවා.
காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகள் தொடர்பிலான பிரச்சினை உள்ளது என்பது எனக்கு தெரியும். உங்களது பிள்ளைகளை நீங்கள் அரசாங்கத்திடம் கையளித்திருந்தால், இல்லாவிட்டால் போலீஸ் நிலையம் ஒன்றில் ஒப்படைத்திருந்தால் அல்லது இராணுவ முகாம் ஒன்றில் கையளித்திருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் கண்டறிய வேண்டும். அது ஒரு பொறுப்பு வாய்ந்த அரசாங்கத்தின் கடமையாகும். பெற்றோரின் வேதனை எனக்கு நன்கு தெரியும். சாதாரணமாக ஒருவர் உயிரிழந்தால் நாம் சடலத்தை காண்போம், இறுதிக்கிரியை செய்வோம், 2-3 வாரங்கள் கண்ணீர் வடிப்போம், சிறிது காலத்தில் ஓரளவு வளமை நிலைமைக்கு திரும்பி விடுவோம். ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனார் அவ்வாறு அல்ல. அந்த பிள்ளை இன்னும் உயிருடன் வாழ்கிறார் என்று அந்த தாய் நினைக்கின்றாள். அந்த வேதனை எனக்கு நன்கு தெரியும். எனது உறவுமுறை சகோதரர்களும் காணாமல் போயுள்ளனர். எனவே அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி உண்மையை நாம் எடுத்துக் கூற வேண்டும். அது யாரையும் பழிவாங்கும் விடயமல்ல, எவரையும் சிறைக்கு அனுப்புவதற்கான விடயமல்ல. நல்லிணக்கத்துக்கு அது தேவைப்படுகின்றது. அரசாங்கம் என்ற வகையில் நாம் அதனை செய்வோம்.
ඒ අලුත් යාපනයේ
யாழ் நூலகத்தில் கரும்புள்ளியாக பதிந்த ஒரு வரலாறு பதிவாகியுள்ளது. 83, 81ஆம் ஆண்டுகளில் பல அழிவுகள் ஏற்பட்டன. ஒரு நூலகம் ஒன்றை அழித்தமை நம் அனைவரையும் இதயபூர்வமாக பாதித்தது. நூலகம் ஒன்றுக்கு தீ வைத்தமையே இனவாதத்தின் உச்ச கட்டமாக அமைந்தது. நாம் இந்த வருடம் 10 கோடி ரூபாவை யாழ் நூலக அபிவிருத்திக்காக ஒதுக்கியுள்ளோம். மாணவர்கள் கல்வி கற்பதற்காக நாம் அதனை செய்ய வேண்டும். அதனை நாம் செய்வோம்.
වැඩ කරනවා.
අපේක්ෂා කරනවා.
புராதன யாழ்ப்பாணத்தை சித்தரிக்கும் வகையில் அடுத்த வருடம் பல மாற்றங்களை நாம் ஏற்படுத்துவோம். புதிய ஓர் அபிவிருத்தி திட்டத்துடன் யாழ்ப்பாணத்தை மேம்படுத்துவோம். யாழ்ப்பாணத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுதே இவ்வாறான தோற்றம் இருக்க வேண்டும். கண்ணாடிகளால் அமைக்கப்பட்ட கட்டடங்கள் அல்ல, அதனை விட வரலாற்று சிறப்புமிக்க மரபுரிமைகளை யாழ்ப்பாணம் பிரதிபலிக்க வேண்டும். அவர்களின் கலாசாரம் வரலாற்றை பிரதிபலிக்கின்ற வகையில் யாழ்ப்பாணத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை திட்டம் ஒன்றை வகுத்துள்ளது. அடுத்த வருடம் அதற்கு நாம் நிதி ஒதுக்குவோம். புராதன வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் யாழ்ப்பாணத்தை நாம் மீண்டும் கட்டியெழுப்புவோம்.
පත් කරන්න සැලසුම් හදන 1983 ඉඳන් විශාල දෙමළ ජනතාවක් මේ රට අත්හැරලා ගියා. අද
குறிப்பாக 1983ஆம் ஆண்டு முதல் அதிகளவிலான தமிழ் மக்கள் இந்த நாட்டை விட்டு சென்றனர். இன்று அவர்கள் உலகின் மிகச்சிறந்த வர்த்தகர்களாக மாறியுள்ளனர். அவ்வாறான அனைத்து புலம்பெயர் தமிழ் மக்களுக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். உங்களது உறவினர்கள் இங்கு வாழ்கின்றனர். நீங்கள் பிறந்த மண்ணை இது. இந்த பூமியை கட்டியெழுப்புவதற்காக முடியுமான அளவு முதலீடு செய்யுங்கள். மீண்டும் வடக்குக்கு வருமாறு நான் அழைப்பு விடுக்கின்றேன். மீண்டும் இலங்கைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
ආරාධනා කරනවා නැවත මේ රට ගොඩනගන්න ඔබගේ ආයෝජනය කැඳවන්න කරනවා. යාපනයේ
யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பதற்காக எமது விளையாட்டுத்துறை அமைச்சர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அண்மையில் கிரிக்கெட் நிறுவனத்தோடு தொடர்புடைய பிரதான வீரர் ஒருவர் என்னை சந்தித்தார். அண்மையில் அவர் இந்த பகுதிக்கும் விஜயம் செய்திருந்தார். அவர் தான் சனத் ஜெயசூரிய. என்ன நடக்க வேண்டும் என்று அவர் என்னிடம் கேட்டார். நான் ஒரு விடயத்தை அவரிடம் கூறினேன். நாம் எவ்வாறாவது யாழ்ப்பாணத்தில் சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைத்து சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒன்றை நடத்த வேண்டும் என்று கூறினேன். அது எமது முதலாவது 5 வருடத்துக்குள் நடைபெற வேண்டும் என்று கூறினேன். அந்த கிரிக்கெட் அணியில் தமிழ், முஸ்லிம், சிங்கள வீரர்கள் விளையாட வேண்டும். அனைத்து விடயங்களிலும் நாம் ஒன்றிணைய வேண்டும். அவ்வாறே நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அவ்வாறே முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
පුළුවන්. මේ රට දියුණු වෙන්න කිසි බාධාවක් නෑ.